அலர்ட்! கனமழை வெளுக்கப் போகுது. தமிழகத்தில் இன்று பதினெட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. அதன்படி திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், திருச்சி, தஞ்சை, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. ஆற்றில் படகு கவிழ்ந்து விபத்து, நூறு பேர் பலி. நைஜீரியாவில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் நூறு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்லாமிய மத விழாவில் பங்கேற்றுவிட்டு நள்ளிரவு நேரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் படகில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் போது மொக்வா என்ற பகுதியில் படகு விபத்தில் சிக்கியது. இந்த விபத்தில் நூற்று ஐம்பது பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ள நிலையில் நீரில் மூழ்கியவர்களை தேடு பணி தீவிரம் அடைந்துள்ளது. உதயநிதி ஸ்டாலினுக்கு கூடுதல் அதிகாரம். துணை முதல்வர் உதயநிதிக்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்குவது குறித்து முடிவெடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் ஓ சி டி புள்ளி எட்டில் தமிழக அமைச்சரவை கூட்டம் நடக்க உள்ளது. இதில் துணை முதல்வராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதிக்கு கூடுதல் அதிகாரம் வழங்குவது குறித்து முடிவெடுக்கப்பட்டு ஒப்புதல் வழங்கப்பட உள்ளதாக தெரிகிறது. அமைச்சரவை மூப்பு பட்டியலில் தற்போது உதயநிதி மூன்றாவது இடத்தில் உள்ளது. இதுதான் உலகிலேயே கொடிய சனாதனம். சீமான் கருணாநிதியின் பேரன், ஸ்டாலின் மகன் என்பதை தவிர்த்து உதயநிதிக்கு துணை முதல்வராக என்ன தகுதி இருக்கிறதென சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். பிறப்பினாலேயே துணை முதல்வர் பதவி உதயநிதிக்கு கொடுத்திருப்பது தான் உலகிலேயே கொடிய சனாதனம் என விமர்சித்த அவர், தமிழக அமைச்சரவையில் நிகழ்ந்தது உண்மையான மாற்றமாக ஏற்க முடியாது என்றார். மேலும் இது இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலுக்காக நடத்தப்பட்ட நாடகம் என கூறியுள்ளார். சிறந்த பங்கு சந்தை இரண்டாம் இடம் பிடித்த இந்தியா. நடப்பு நிதியாண்டின் முதல் அரையாண்டில் உலகளவில் சிறந்த பங்குச் சந்தைகள் பட்டியலில் இந்தியா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. டாப் ஐந்து சந்தைகள் பட்டியலில் ஹாங்காங், சிங்கப்பூர் முறையே ஒன்று மற்றும் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளன. இந்திய பங்குச் சந்தையில் மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த திட்டங்களில் ஒன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் கோடி முதலீடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் அந்நிய முதலீட்டாளர்கள் ஒன்பதாயிரத்து நானூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை வாங்கி குவித்துள்ளனர்.